அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உலகளுக்கும் வணக்கம் நண்பா. மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவுத்துறையிலிருந்து வேலை வாய்ப்பு வந்திருக்கு. லாஸ்ட்டாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்துருந்துச்சு. தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காலியிடம் உங்களுக்கு 146 வேகன்சி இருக்குது. இந்த 146 வேகன்சி நேரடி தான் நியமனம் செய்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி உங்களுக்கு 10ஆம் வகுப்பு தான். ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான், வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ண கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வந்ததே பல பேர்த்துக்கு தெரியாது. நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சுன்னு இன்னைக்கு தான் வந்துச்சு. 5/12/2025 இன்னைக்கு தான் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம், A to Z வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி லாஸ்ட் டேட் 17/12/2025 இந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்கிறது, நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் A to Z வரைக்கும் உங்களுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் புது விவசாயி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு இது மாதிரி புது புது தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இதுதான். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. 1/12/2025 அன்னைக்கு தான் ரெடி பண்ணியிருக்காங்க. நகல் எண் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சைன் வாங்கி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ணி இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க பத்திரிகை செய்தியா. இந்த இடத்துல பாருங்க, இவ்வளவு வேகன்சி 146 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு அந்த மாதிரி கூட சொல்லுவீங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 17/12/2025 மாலை 5:45க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால ஸோ இது உண்மையான நோட்டிஃபிகேஷன் தான். இப்போ நாம் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே நாம் இந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. மாதிரி விண்ணப்ப படிவம், சமையல் உதவியாளருக்கான விண்ணப்ப படிவம். இதில் எந்த மாவட்டம்னு சொல்லி கேட்குறாங்க. கிருஷ்ணகிரி எழுதிருங்க. கிருஷ்ணகிரியில் ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சி, நகராட்சி. நீங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறீங்களா இல்லை மாநகராட்சி என்ன எதில் இருக்கிறீங்களோ அதை எழுதுருங்க. அடுத்து ஒன்று பாருங்க, நீங்கள் எந்த பள்ளிக்கு வேலை செய்ய விருப்பமாக இருக்கோ அந்த பள்ளியின் பெயரை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, எழுதுருங்க. ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட சொல்லி கேட்குறாங்க, உங்களுடைய ஃபோட்டோ ஓட்டிருங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர், உங்களுடைய பேர் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் தமிழில் எழுதிக்கிங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் தந்தை பேர் எழுதுங்க. கல்யாணம் ஆயிருந்தால் உங்களுடைய கணவர் பெயர் இந்த இடத்துல எழுதுருங்க. அடுத்து கைபேசி எண் கேட்குறாங்க. உங்களுடைய மொபைல் எண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள், ஏன்னா மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வரலாம். எல்லா டீட்டெயில்ஸுமே இப்போலாம் ஆன்லைனுங்கும் போது உங்களுக்கு இமெயில் ஐடி, மொபைல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அடுத்து வந்து பாருங்க, விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி குடும்ப அட்டையில் உள்ளபடி ரேஷன் கார்டில் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் வட்டாட்சியர் அவர்னு பெறப்பட்டன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது இருப்பிட சான்றிதழ் நீங்கள் வட்டாட்சியர்கிட்ட வாங்கணுமா? அது நம்ம நோட்டிஃபிகேஷனில் வாங்க, நம்ம விரிவாக பார்த்துக்கலாம். இப்போ ரேஷன் கார்டில் உள்ளபடி உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதிக்கலாம். அடுத்து ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி. நீங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறீங்களா நகராட்சியான்னு கேட்குறாங்க. அது நீங்கள் கிராமமா இல்லை நகராட்சியான்னு கேட்குறாங்க, எழுதுங்க. அடுத்து கல்வி தகுதி, இந்த ஜாபுக்கு குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் ஃபெயில் ஆயிருந்தாலும் ஓகே. ஆனால் மார்க் ஷீட் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபெயில் ஆயிருந்தாலும் நீங்கள் ஃபெயில்னு சொல்லி ஒரு மார்க் ஷீட் கொடுத்துருப்பாங்க, அதை வைக்க சொல்கிறாங்க. இல்லை பாஸ்னாலும் அதுவும் கொடுத்துருப்பாங்க, வைக்கலாம்.
அதே மாதிரி முக்கியமான கண்டிஷன் தமிழ் கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, பிறந்த தேதி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதிட்டு பக்கத்திலே வயசு என்ன கம்ப்ளீட் ஆகி தான் அந்த வயது நீங்கள் போட்டுருங்க. அதே மாதிரி சாதி மற்றும் உட்பிரிவுன்னு கேட்குறாங்க. உங்களுடைய சாதி சான்றிதழ் இருக்கக்கூடியதை அப்படியே பார்த்து எழுதிங்க. ஏன்னா சாதி சான்றிதழ் கட்டாயம் வைக்கணும். அடுத்து நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம்னா ஆம்கோ, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. ஆம்னா நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். அதே மாதிரி ஆதரவற்ற விதவையா, ஆதரவற்ற பெண்ணா, கணவரால் கைவிடப்பட்டவரா என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் தாசில்தார்கிட்ட வாங்கிட்டு போகணும். ஆம்னு சொன்னீங்களா? இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த பள்ளியில் சமைக்க விரும்பிக்கலாம் அந்த பள்ளியோட பேர், அதே மாதிரி மையத்தோடைய நம்பர் இதெல்லாம் கேட்குறாங்க. எழுதுருங்க, மேலே எழுதிருப்பீங்களா அதே தான். அடுத்து விண்ணப்பதாரரின் இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கு இடைப்பட்ட தூரம் 3 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வீட்டுக்கும் நீங்கள் பணிபுரியக்கூடிய ஸ்கூலுக்கு எந்த ஸ்கூலுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த ஸ்கூலுக்கும் 3 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே வந்து பாருங்க, உங்களுடைய கையெழுத்தை நீங்கள் போடணும். இந்த இடத்துல உங்களோட கையெழுத்து போட்டு லெஃப்ட் சைடில் டேட்டு இடம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன வைக்கணும், பள்ளி மார்க் சான்றிதழ், டிசி, அதே மாதிரி 10th mark sheet, ration card, Aadhaar அட்டை, சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் உங்களுக்கு கேட்கல, அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ரேஷன் கார்டே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த 5 சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சு தான் அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்த்துடலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள 146 சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நேரடி நியமனம் செய்யப்பட உள்ளது. வட்டார வாரியாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சமையல் உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை அந்தந்த வட்டார அலுவலகத்தை இனச்சுழற்சி வாரியாக தகவல் பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. உங்களுடைய வட்டார அலுவலகத்தில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்காங்க. எந்தெந்த பள்ளியில் எவ்வளோ வேகன்சி என்னன்னு அதை நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாதிரி படிவம் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல இருக்கு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூர்த்தி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பதவிக்கு உங்களுக்கு மாதம் 3000 ரூபாய் சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் 1 இயருக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு 3000லேருந்து 9000 வந்து பார்த்தீங்கன்னா ஊதியம் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் உங்களை நியமிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி அப்படியே அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. திடீர்னு சம்பளம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்பணிக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும். வயது நிர்ணயம் அறிவிப்பின் தேதிப்படி அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து age limit கொடுத்துருக்காங்க பாருங்க. பழங்குடியினருக்கு 18லேருந்து 40 வயசு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. விதவை கணவரால் கைவிடப்பட்டவருக்கு 20லேருந்து 40. அதே மாதிரி பொது மற்றும் தாழ்த்தப்பட்டவருக்கு உங்களுக்கு 21 முதல் 40 சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 40க்கு மேலே போகக்கூடாது. அடுத்து குறைந்தபட்ச கல்வி 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் ஆயிருக்கலாம், இல்லை ஃபெயில் ஆயிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ் கட்டாயமாக உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நியமனம் கோரும் சத்துணவு மையத்திற்கும் விண்ணப்பத்தார் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் 3 கிலோமீட்டரா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவை கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அதுக்கான அடையாள அட்டை நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது யார் யார் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. குறைவான பார்வை திறன் கொண்டவங்களுக்கு, காது கேளர் கருவி வந்து வச்சிருப்பாங்க அவங்களுக்கு, குள்ளையா இருக்கிறவங்களுக்கு, உடல் இயக்க குறைபாடு ஒரு கால் மட்டும் இருக்கிறவங்களுக்கு, தொழுநோய் பாதிக்கப்பட்டு 40% அதோடு இருக்கிறவங்களுக்கு, திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவருக்கு, குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. விதவை கணவரால் கைவிடப்பட்டோர் ஆதரவற்ற பெண்களுக்கு 25% ஒதுக்கீடு செய்யப்படும். மாவட்ட அளவிலான விண்ணப்பங்களை ஆய்வு செய்யும் போது உங்களுக்கு 25% விதவை கணவரால் கைவிடப்பட்டு மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு 4% ஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் யூனியன் ஆஃபீஸில் மற்றும் கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்தில், நீங்கள் கிராமம் இருந்தால் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கொடுங்க, இல்லை டவுன் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் நகராட்சி அலுவலகத்தில் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 17/12/2025 மாலை 5:45 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கொடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்களா நிராகரிக்கப்படும். நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 17ஆம் தேதி கொண்டு போய் கொடுத்தா கூட போதும். விண்ணப்பத்தோட இணைக்க வேண்டிய சான்றிதழ் டிசி கேட்குறாங்க, ஸ்கூல் டிசி, 10th mark sheet, குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்றிதழ். நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மில் கேட்கல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் உடனே இது இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணுங்க. இது விண்ணப்பிக்கிறதுக்கு இன்னும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிடக்குது. 1 வீக்கில் வந்துடும் உங்களுக்கு. 2 or 3 டேஸ்லேயே உங்களுக்கு இருப்பிடச் சான்றிதழ் வந்துடும். நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ், விதவை கணவரால் கைவிடப்பட்டுனா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, மாற்றுத்திறனாளியானா அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா சான்றிதழ் நகலும் நீங்கள் இணைக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இணைச்சு நீங்கள் அஞ்சல் துறை போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் அனுப்பும்போது ஏற்படும் காலதாமதம், நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பும்போது ஏதாவது டிலே ஆச்சுன்னா அது துறை பொறுப்பாகாது. நீங்கள் நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உள்ளவங்க மட்டும்தான் அழைக்கப்படுவாங்க. அந்த தகுதி உள்ளவருக்கு ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு அலுவலகத்திலேயோ சம்மந்தமே இல்லாத அதிகாரிகிட்டயோ நீங்கள் கொடுத்தீங்களா அதை பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உரிய சான்றிதழ் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். காரணங்கள் எதுவுமே குறிப்பிடாமல் நியமன அறிவிப்பை ரத்து செய்யவும், ரத்து செஞ்சு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு கொடுக்கறதுக்கும் இல்லை திருத்துறதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு டேட் எல்லாமே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உரிமை உண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ தற்போது நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு பார்த்துருந்தோம், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே பார்த்துருந்தோம். இந்த 146 வேகன்சி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க பயன்படுத்திங்க. இது ஏற்கனவே இருந்த வேகன்சி இல்லை எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வந்த வேகன்சியாக தெரியல. நீங்கள் விண்ணப்பிங்க, ஏற்கனவே விண்ணப்பிச்சிங்களோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. அதெல்லாம் இல்லை இதில் என்னங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். சரி, இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட Trending Job சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.